அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் சரவணன் பேசுகிறேன். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மரக்கன்று வைக்கிற மாதிரி என்ன நீங்கள் பார்த்துருக்கலாம். அதை எதற்காக வைக்கிறேன், ஏன் வைக்கிறேன், அதெல்லாம் தாண்டி மரக்கன்றுகள் வைக்கும் பொழுது அது நன்றாக வளர்ந்து நமக்கு தேவையான ஆக்சிஜனை அது தருகிறது. நாம் வெளிவிடும் கார்பன் டை ஆக்சைடை அது உட்கொண்டு அதற்கு தேவையான உணவை சூரிய ஒளியின் முன்னிலையில் அதை தயாரித்து கொள்கிறது. அதனால் நாம் ஒவ்வொருவரும் எந்த நிகழ்ச்சிகளானாலும், அது நல்ல நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும் அல்லது துக்க நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், நாம் ஒவ்வொரு மரக்கன்றுகளை வைத்தால் நிச்சயமாக நம்முடைய எதிர்கால சந்ததிகள் காற்றுக்காக, அதாவது பிராண வாயுக்காக விலை கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகாது. இந்த மரக்கன்று நடும் நிகழ்வானது என்னுடைய தந்தையின் நினைவாக வைக்கப்பட்டது. நான் புதுக்கோட்டையில் வசித்து கொண்டு வருகிறேன். உடையார்பட்டி என்ற இடத்தில் நீத்தாருக்கு கடமை செய்யும் ஒரு இடம் உள்ளது. அந்த இடத்தில் சுற்றி மரங்களை வைத்தார். அந்த சடங்கு செய்யும் இடத்தில் நிச்சயமாக ஒரு நிழல் இருக்கும். அந்த நேரத்தில் அனைவருக்கும் அது நிழலாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் பல பறவைகளுக்கும் பல பூச்சி இனங்களுக்கும் அது வாழ்விடமாக அமையும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. அதனால் நீங்களும் எந்த ஒரு நல்லதொரு நிகழ்ச்சி நடந்தாலும் அல்லது துக்க நிகழ்ச்சிகள் நடந்தாலும் அல்லது வேறு எந்த நிகழ்ச்சிகள் நடந்தாலும் அதன் நினைவாக ஒரு மரக்கன்றை வைத்தால் நிச்சயமாக நம் உலகம் சிறப்பாக இருக்கும். அப்படி சிறப்பாக அமையும் பொழுது நாம் வாழும் இடமே ஒரு சொர்க்கமாக அமையும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. அதனால தானே நம்ம திரைப்பட பாடலில் ஒரு பாட்டு வரும், சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா, அது என் நாடு என்றாலும் நம் நாட்டுக்கு ஈடாகுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கிறதுல. அந்த பாடலை நினைவு கூறும் விதமாகவும் நாம் இருக்கும் இடங்கள் சொர்க்கபுரியாக மாற வேண்டுமென்றாலும் அது ஒவ்வொருவரின் கையில் தான் இருக்கிறது. நம்முடைய நாளைய தலைமுறை காற்றை விலை கொடுத்து வாங்கக்கூடிய அவலமான சூழ்நிலையில் நாம் அவர்களை விட்டு செல்லக்கூடாது. நாம் எவ்வளவு சொத்துக்கள் சேர்க்கலாம் அல்லது அவர்களுக்காக எவ்வளவு விஷயங்கள் செய்யலாம், இருந்தாலும் நம்முடைய நாளைய தலைமுறை நிச்சயமாக காற்றை விலை கொடுத்து வாங்கக்கூடாத சூழ்நிலை உருவாக வேண்டுமென்றால் அனைவரும் நிச்சயமாக ஒவ்வொரு மரத்தை நட்டு பேணி பாதுகாக்க வேண்டும். மரங்கள் ஒரு நாட்டின் வளம். அந்த மரங்கள் பல சேர்ந்ததுதான் ஒரு காடு. இதற்குத்தான் நம்முடைய திருக்குறளில் வான்புகழ் வள்ளுவரும் ஒரு நாடு எப்படி இருக்க வேண்டும், இயற்கை வளங்கள் நிறைந்ததுதான் நாடு என்பதை குறித்து காட்டியுள்ளார். நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாட வளம் தரும் நாடு. நன்றி, வணக்கம்.